அதிகாலை விழித்தெழுந்து நீராடி விளக்கேற்றி உன் திருப்பள்ளி எழுச்சியினை படிப்பவரை கேட்பவரை மண் மீது வளமோடு வாழ்விக்க வரமளிக்க பிழை பொறுக்கும் பெரியவளே பிரித்யங்கிரா விழித்திடுவாய். முப்பொழுதும் வணங்கிடுவோர் முன்வினைகள் தீர்ப்பவளே, தப்பாமல் அவருடைய சந்ததியை காப்பவளே, எப்பொழுதும் துணையிருக்கும் ஈடில்லா மாகாளியே பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. கற்பனைக்கு எட்டாத காட்சி தரும் மாசக்தியே, கை தொழுவோர் கவலைதனை கனிவுடனே தீர்ப்பவளே, பொற்பதங்கள் நாடி வந்தோம் பூஜைகளும் செய்ய வந்தோம் பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோம். வன்கொடுமை செய்பவரை தண்டிக்கும் தாய் வடிவே, வலியோரை வேரறுத்து எளியோரை காப்பவளே, நன்மைகளை செய்பவளே நலம் வழங்கும் நாயகியே பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. மண்ணுலகில் மங்களமே நிலைத்திருக்கச் செய்பவளே, விண்ணவரும் வெற்றி பெற வீரம் தரும் வித்தகியே, எண்ணமெல்லாம் நீ இருக்க ஏது குறை எங்களுக்கு பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. கரிய நிறமேனியுடன் தரிசனம்தான் தருபவளே, நீல நிற ஆடையினை தரித்தபடி இருப்பவளே, எதிரிகளின் பிடிவிலக இருளகன்று ஒளிபரவ பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. ஓராயிரம் திருமுகம்தான் உடையவளே ஓம் காளி, ஈராயிரம் திருக்கைகள் கொண்டவளே மாகாளி, செம்பழமாய் சிவந்திருக்கும் கண்மூன்றும் அமைந்தவளே பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ.
கை நான்கில் ஆயுதங்கள் தரித்தவளே காளியளே. வராகத்தின் கொம்புடனே ஆமையினை கோர்த்தெடுத்த மாலையினை கழுத்தினிலே அணிந்தவளே மாக்காளியே. பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. எள்ளுடனே பூக்களினால் உந்தனையே பூஜித்தால் உள்ளமெல்லாம் குளிர்வாயே, கேட்டவரம் தருவாயே. அள்ளிடவே குறையாத அருட்கடலாயிருப்பவளே பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. பகைவர்களை அடிப்பவளே, பக்தர்களை காப்பவளே. செய்வினைகள் அத்தனையும் செயல் இழக்க செய்பவளே. திசையெட்டும் இருப்பவளே, திரிசூலம் உடையவளே. பிரித்யங்கிரா மாதேவி நின் பாதம் சரணடைந்தோ. அண்டி வந்த எங்களுக்கு அருள் கொடுக்கும் அம்மாவே, மண்டியிட்டு உன்னுடைய மலரடிகள் வணங்குகின்றோம்.